என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அவரைக்காவை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். அவரைக்காவை இந்த மாதிரி வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ண அவரைக்காய், 2 முட்டை எடுத்திருக்கோம். நறுக்கிய ஆனியன் ஒன்று எடுத்திருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் 2ஆக உடச்சி வச்சுருக்கோம். உப்பு, பூண்டை இடித்து வச்சுருக்கோம். இதுதான் இதனுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சீரகம் ரொம்ப நல்லது உடம்புக்கு, சீரகத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ண ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஆனியனும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்க பூண்டு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். பூண்டு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உடச்சி வச்ச பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கட்டும். மீடியமாக வதங்கினா போதும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண அவரைக்காவை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவரைக்காவும் அதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஆனியன், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம். அவரைக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அவரைக்காய் ரொம்ப நல்லது. நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1/4 டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவரைக்காயில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. ஸோ பாருங்கள், அதுக்கப்புறம் இந்த 2 முட்டையிலே கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் மிளகு சேர்ப்பது ரொம்ப நல்லது. ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், மூடி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டை, மஞ்சத்தூள், பெப்பர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஸோ இந்த அவரைக்காய் வந்து ரொம்ப நல்லது. சுகர் இருக்கவங்க சாப்பிட்லாம். எல்லா நோய்க்கும் ரொம்ப நல்லது. நார்ச்சத்து நிறைய இருக்குது. ஸோ இப்போது சுகர் இருக்கவங்களுக்கு வந்து வாந்தி, மயக்கம், தலை சுத்தல், கால் கை மரத்து போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். அவரைக்காய் வாரத்தில் 2 முறை இல்லைன்னா 3 முறை எடுத்து சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அவரைக்காயில், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தோடும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.